மேசராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் நான்காம் இடத்திலே நீச்சம் பெற்றவன் ஐந்தாம் இடத்திற்கு செல்லுகிறான். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திற்கு செவ்வாய் செல்லும் பொழுது யோகங்களாக தருகிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா சூரியன் இருக்கும் வீடு சிம்மம். இந்த சூரியன் இருக்கும் வீட்டிலே செவ்வாய் செல்லும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், சூரியனுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் நிறைய லீடர்ஷிப்பாக இருப்பீங்க. சூரியனுடைய அனுகிரகம் இல்லாதவர்கள் லீடர்ஷிப் கிடையாது. ஐந்தாம் இடத்திலே சூரியனுடைய வீட்டிற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிநாதன் நிறைந்த புகழை தருகிறார். என்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் ஒரு வெற்றியை தந்தால் அதை விட பெரிய சந்தோஷம் எதுவும் இல்லை. நானே கஷ்டப்பட்டு மேலே ஏறி வரேன், ஏறும்போது நான் பிளஸ் பிளெஸ்ஸிங் கொடுத்தா போதும், அந்த பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன்னா குருனா இறைவன், இந்த குருவோடு சேர்ந்த சூரியன் பெரும் புகழ். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. எங்கே திரும்பினாலும் ஒரே பெயர்ச்சி விஷயங்களாக போயிட்டே இருக்கு. ரொம்பலாம் இந்த வருஷமே பெயர்ச்சி வருஷமாக இருக்குன்னா வருஷத்தையே பெயர்த்துட்டோம். காயம் கூட கேட்டார், பெயர்ச்சியே ஜூன் மாதம் வரைக்கும் வந்துருச்சுனே, இன்னும் ஆறு மாதத்தை பெயர்த்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துடும். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த வருஷம்தான் இவ்வளோ பெயர்ச்சி, அதையும் நம்ம பார்க்கணும். மேஷராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு பக்கம், குரு பெயர்ச்சி ஒரு பக்கம், ராகு கேது பெயர்ச்சி ஒரு பக்கம். இப்போதான் திரும்பி பார்த்தா மே மாதம் தான் இப்போ முடிஞ்சுது ராகு கேது பெயர்ச்சி. திரும்பி பார்த்தா ஜூன் மாதம் சூரிய பெயர்ச்சி, புத பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, ஒரு ஊரே பெயர்ச்சி. எல்லாம் அந்தந்த ஸ்தானங்களை விட்டு நவுந்துட்டே வராங்க. அப்போ நாலு கிரக பயிற்சி இல்லை, ஏழு கிரக பயிற்சின்னு கூட சொல்லலாம் இதை. காரணம் என்னன்னா, எல்லா கிரகங்களும் இந்த மாதம் வந்து இந்த மாதம் மட்டும் மூணு முக்கிய பயிற்சிகள் நடக்க போகிறது. ஏற்கனவே நடந்த மூணோட கணக்கு போட்டால் அப்போ ஆறு பயிற்சிகள். இந்த ஆறு திடீர் பயிற்சி சார் ஒரு விஷயம் சார், என்ன நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, இப்படிலாம் பயிற்சி பயிற்சியாக போடுறீங்களே அப்படின்னு கேட்குறீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு பயிற்சியினால் ஏற்படக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல. மேஷராசிக்காரர்களே, ஒரு மொபைலை விட்டு இன்னொரு மொபைல் வாங்கி பாருங்க, நான் சொல்றதுல இருக்கிற உண்மை என்னங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த மொபைல்லேருந்து இன்னொரு மொபைலுக்கு நீங்கள் மாற்றுறது நத்திங் லைக் that, வீடு மாற்றுற மாதிரி sir. Say yes or not, உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. ஒரு மொபைலை விட்டு இன்னொரு மொபைல் மாற்றுறது it is like வீடு மாற்றுற மாதிரி விஷயங்கள். இந்த மொபைலில் சில ரிங்டோன் வச்சுருப்பீங்க, இது உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்திருக்கும். இதே கம்ஃபர்டபிலிட்டியாக அந்த மொபைலை நீங்கள் சேஞ்ச் பண்ணி பண்ணி வந்து அதே மாதிரி தான் இந்த பயிற்சிக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் சுக்கிரன் உடம்புல இருந்து சில பல விஷயங்கள்லாம் ஜாலியாக பண்ணிட்டு இருந்தாரு. இவர் திடீர்னு ரெண்டாம் இடத்துக்கு போய் பணம் தர ஆரம்பிச்சிட்டாரு. அந்த மாதிரிலாம் திடீர்னு அந்த கிரகம் வேற மாதிரி செயல்படுறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. உங்கள் மனைவி நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தீங்க. திடீர்னு உங்கள் அப்பா அம்மா வந்துட்டாங்க, திடீர்னு பொறுப்பான ஆளாக மாறிடுறாங்க, திடீர்னு குடும்ப தொலைவு இரவுலுக்கு போயிட்டாங்க. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த மூடை மாற்றிக்கணும், எல்லாத்தையும் மாற்றிக்கணும்ல. That is what we are see. மேசராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் நான்காம் இடத்திலே நீச்சம் பெற்றவன் ஐந்தாம் இடத்திற்கு செல்லுகிறான். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திற்கு செவ்வாய் செல்லும் பொழுது யோகங்களாக தருகிறார். நிறைய யோகம், வெறும் யோகம்தான். அப்படி என்ன யோகம்? அரசு பணி யோகம் சார். செவ்வாய் தரும் யோகம் என்ன? பெரும்பாலும் அரசு பணி யோகம். Sports man, running running race ஓடுறது, குத்துச்சண்டை போடுறது, இவரெல்லாம் தங்க மெடல் அடிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரம் இந்த செவ்வாய் ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்திற்கு செல்வது. ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, சூரியன் இருக்கும் வீடு சிம்மம். இந்த சூரியன் இருக்கும் வீட்டிலே செவ்வாய் செல்லும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், சூரியனை போல புகழ் வர வைக்கிறது. உலகத்திலேயே ஒரு துறையில சிறந்து விளங்குறது அப்படிங்கிறது இந்த சூரியனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் முடியும். சூரியனுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் நிறைய லீடர்ஷிப்பாக இருப்பீங்க. சூரியனுடைய அனுகிரகம் இல்லாதவர்கள் லீடர்ஷிப் கிடையாது. ஐந்தாம் இடத்திலே சூரியனுடைய வீட்டிற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிநாதன் நிறைந்த புகழை தருகிறார். பில்டர்ஸ்க்கெல்லாம் தங்கமான நேரம். புதுசு புதுசாக இடம் கிடைக்கும். நல்ல லொக்கேஷனான அவர் யார் உங்களுக்கு இன்வெஸ்டரோ அவர் எதிர்பார்த்த மாதிரியே இடம் கிடைக்கும். டக்கு டக்குன்னு ப்ராஜெக்ட்ஸ் நடக்கும். நீங்கள் டக்கு டக்குன்னு கட்டடம் கட்ட ஆரம்பிப்பீங்க, அது விற்க ஆரம்பிப்பீங்க, எல்லாம் நடக்கும். உங்கள் வேகத்திற்கு காலம் வரும். அடுத்ததாக மூன்று குடைவன் ஆறு குடைவன் நான்காம் வீட்டில் இருக்கிற இந்த வருஷம் மாதம் ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. இந்த பயிற்சினால இந்த புத பயிற்சி அடுத்து வர்ற வரைக்கும் உங்களுக்கு வெறும் அலைச்சல் தான். இங்கே ஓடுவீங்க, அங்கே ஓடுவீங்க, அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவீங்க, இவர்கிட்ட கையெழுத்து வாங்குவீங்க. ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா தான் சுற்றுறீங்க. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, அந்த ப்ராஜெக்ட் விஷயமா நீங்கள் சுற்றினாலும் அதில் நிறைய நன்மை நன்மைகள், நிறைய நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் அதை கை கொள்கிறீர்கள். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிரன் ராசியிலே வந்து விடுகிறான். இவ்வளவு நாள் மீனத்தில் இருந்தால் இப்போ மேஷத்துக்கு வந்துட்டான். இனி ஒரே லவ்ஸ் தான். இந்த சுக்கிர பயிற்சி வேற.
ப்ராஜெக்ட் ஒரு பக்கம்னா அதுக்கு ஈக்குவலாக லவ் ஒரு பக்கம். ப்ராஜெக்ட் சைட்லே ஜல்சாச்சா குமார் ஜல்சாச்சா குமார் எனும் அடியனின் நாமம் பிறகு அந்த மாதிரி தான். ஒரே ப்ராஜெக்ட் சைட்டுக்கு போய் ப்ராஜெக்ட் பண்ணுறான்னா ப்ராஜெக்ட் சைட்டில் போய் லவ் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி காதல்லாம் வரும். ராசியிலே சுக்கிரன் இருக்கும் பொழுது நீங்களும் உங்கள் மனைவியும் ஒரு சிறு பிரிவை சந்தித்து அந்த பிரிவு உங்களுக்கு உங்களை சேர்த்து வைக்கும். சூரியன் அடுத்த சூரிய பகவான் எங்க இருக்கார்? மூன்றாம் இடத்திற்கு வந்து விட்டார். ஐந்து குடைவன் மூன்றாம் வீட்டிலே குரு பகவானோடு சேர்ந்திருக்கிறார். குரு பகவானோடு சேர்ந்த இந்த சூரியன் என்ன பலன்களை தருகிறார்? ஐந்து குடையவன் என்பதால் நிறைய தங்கம் வாங்கிறது, மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியிலே மாபெரும் வெற்றிகளை தர தர பண்ணுவது போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் பண்றார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த முயற் இறைவன் தரக்கூடிய மிகப்பெரிய அனுகிரகம் என்ன? கடவுள் நமக்கு தர வேண்டிய தரக்கூடிய மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்காக நீங்கள் எதை கருதுறீங்கன்னு என்னை யாராவது கேட்டால் என்ன சொல்லுவேன்? நான் ஒவ்வொரு படியாக எடுத்து வச்சு நடக்கிறேன். எனது ஒவ்வொரு படிக்கட்டையும் கடவுள் பிளஸ் பண்ணால் போதும், வேறு எதுவும் வேண்டாம். கடவுள் என்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் ஒரு வெற்றியை தந்தால் அதை விட பெரிய சந்தோஷம் எதுவும் இல்லை. நானே கஷ்டப்பட்டு மேலே ஏறி வரேன், ஏறும்போது நான் பிளஸ் பிளெஸ்ஸிங் கொடுத்தா போதும், அந்த பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன்னா குருனா இறைவன், இந்த குருவோடு சேர்ந்த சூரியன் பெரும் புகழ், அரசியல் புகழ், அல்லது நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த தொழிலில் அடுத்த நிலை அடைவதற்கான புகழ் என்பதெல்லாம் கிடைக்குது. நண்பர்களே, அடுத்த படிநிலையை நோக்கிய முயற்சிகளில் நாம் தான் இறங்க வேண்டும். அடுத்த படிநிலைக்கான தைரியத்தை நாம் தான் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் தனக்கு கொடுக்கின்ற டாஸ்க்கை வந்து தைரியமாக ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். இந்த ஆறு கிரக பயிற்சிகள் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதத்தை உருவாக்கப் போகிறது. லைஃப் டுவர்ட் ப்ராஸ்பரிட்டி உங்களை கொண்டு போக போகுது. நீங்கள் ரொம்ப பிஸியாக போகிறீங்க, ஒய்ஃப் கூட இருக்க பிரச்சனைகள் சரியாக போக போகுது. ஒரே ஒரு விஷயம், நிறைய அலைய போகிறீங்க, நிறைய தண்ணி குடிங்க, ஹைட்ரேட் பண்ணிக்கோங்க, நிறைய தூங்குங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. மற்றபடி இவர்களெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷங்களை உங்களுக்கு தருவார்கள். கார் வாங்குவீங்க, சென்ட் அடிப்பீங்க. காரணம் ராசியில் சுக்கிரன், படத்துக்கு போவீங்க. எல்லோரையும் ரசிக்க சொன்னார்கள், நான் என்னை நானே ரசிக்க ஆரம்பித்தேன். என்னை ரசிக்க ஆரம்பித்த பின்பு தான் தெரிகிறது என்னை ரசிக்க இன்னும் நான் முடிக்கவில்லை. அதெல்லாம் எனக்கு கவிதைலாம் வரும். நானே ஒன்று என்னையே ரசித்து முடிக்கலைங்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரியும். உங்களை நீங்கள் ரசிக்க ஆரம்பிக்க போகிறீங்க, அழகழகாக ட்ரெஸ் பண்ண போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்திருக்கிறது. மலேசியா கிளாங் நகரிலே நமது ஸ்ரீமடம் உதயமாகி இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.